கடைசி இரண்டு நாட்களாக அனைத்து செய்தி ஊடகங்களிலும் நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி பார்த்திருப்பீர்கள். புதிய பாம்பன் ரயில்வே பாலத்திற்கான சிஆர்எஸ் ரிப்போர்ட், அதாவது ரயில்வே பாதுகாப்பு ஆணையரின் அறிக்கை. இது தொடர்பான எட்டு பக்கங்கள் கொண்ட அறிக்கையானது வெளியிடப்பட்டிருந்த நிலையில் இது தொடர்பான பல்வேறு விதமான விமர்சனங்கள் அனைத்து விதமான செய்தி ஊடகங்களிலும் பகிரப்பட்ட நிலையில் தெற்கு ரயில்வே சார்பாக இதற்கான முறையான விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாம்பன் புதிய பாலத்தில் ரயில்கள் இயக்குவதற்கு ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் அனுமதி வழங்கி இருப்பதாக தெற்கு ரயில்வே பொது மேலாளர் அவர்களை தெரிவித்திருக்கின்றார். செய்தியாளர்களிடம் சிவகங்கையில் இதற்கான பேட்டியும் அளித்திருக்கின்றார். இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி இந்த வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மன்னார் வளைகுடா கடற்பகுதியில் மண்டபத்தையும் பாம்பன் தீவையும் இணைக்கும் வகையில் புதிய ரயில்வே பாலமானது இந்திய ரயில்வே சார்பாக கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலத்திற்கான இறுதி சிஆர்எஸ் ஆய்வானது ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ எம் சௌத்ரி தலைமையில இரண்டு நாட்களுக்கு அனைத்து கட்டமான ஆய்வுகளும் அதிவேக ஆய்வுகளும் நடத்தப்பட்டது. மேலும் இதற்கான அனைத்து கட்ட ஆய்வுகளும் முடிக்கப்பட்ட நிலையில் இதற்கான அறிக்கையை ரயில்வே வாரியத்திடம் ஏ எம் சௌத்ரி அவர்கள் சமர்ப்பித்துள்ளார். அதில் குறிப்பாக இந்த பாலத்தின் வழியாக ரயில்கள் இயக்குவதற்கு அனுமதி அளிப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் ஒரு சில நிபந்தனைகளுடன் ரயில்கள் இயக்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஒரு சில குறைபாடுகளானது கண்டறியப்பட்ட நிலையில் அதனை சரி செய்த பிறகு ரயில்களை இயக்குவதற்கு அவர் அனுமதி வழங்கி இருக்கின்றார். மேலும் அவர் கொடுத்துள்ள ரிமார்க் பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்ட பிறகு அந்தந்த துறை சார்ந்த ரீதியிலான அதிகாரிகளானது அதற்கான ஆய்வுகள் நடத்தப்பட்ட பிறகுதான் புதிய பாம்பன் பாலத்தின் வழியாக ரயில் போக்குவரத்து துவங்கப்பட உள்ளது. இது தொடர்பாக பல்வேறு விதமான செய்தி ஊடகங்கள்ல பல்வேறு விதமான செய்திகள் வெளியாகி வந்தது. பாம்பன் பாலத்தின் உறுதித்தன்மை வரை அதில் குறிப்பிடப்பட்டு விட்டது. இதற்கான தெளிவான விளக்கமானது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. புதிய பாம்பன் ரயில்வே பாலமானது இரண்டு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு கட்டப்பட்டுள்ளதாகவும் மேலும் ஆசியாவிலேயே முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலமாகவும் இது கருதப்படுகின்றது. இந்த புதிய பாம்பன் ரயில்வே பாலமானது வெளிநாட்டு ஆலோசகர் தலைமையில வடிவமைக்கப்பட்ட ஒரு பாலமாகும். இந்த பாலமானது ஐரோப்பிய மற்றும் இந்திய குறியீடுகளுடன் வடிவமைக்கப்பட்ட ஒரு பாலமாகும். அதற்கான வடிவமைப்பானது சென்னை ஐஐடி சார்பாக சரிபார்க்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு கூடுதலாக ஐஐடி மும்பை சார்பாகவும் இதற்கான சரிபார்ப்பு பணிகளானது நடைபெற்றிருக்கின்றது. அதன் பிறகுதான் இந்திய ரயில்வே வாரியம் இந்த பாலத்திற்கான அனுமதியை வழங்கி இருக்கின்றது. இரண்டு முறை சான்றுகள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்ட பிறகுதான் தெற்கு ரயில்வே சார்பாக இந்த ஒரு வடிவமைப்பானது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் இரண்டு முக்கிய நிறுவனங்கள் மூலமாக இது சரிபார்க்கப்பட்ட நிலையில் ஒரு புகழ்பெற்ற ஆலோசகர் மூலமாக இந்த ஒரு பாலமானது வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி கட்டுமான பணிகள் துவங்கியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலும் இந்த புதிய பாம்பன் ரயில்வே பாலத்தில் வெல்டிங் என்பது முக்கியமான ஒன்று என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதற்கான வெல்டிங் பணிகளானது அல்ட்ராசோனிக் சோதனை மூலமாக நூறு சதவீதம் சோதனை செய்யப்பட்டுள்ளது. மேலும் திருச்சிராப்பள்ளியில் உள்ள வெல்டிங் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் சார்பாக இதற்காக அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. உலக அளவில் அதிக கடல் அரிப்பு ஏற்படக்கூடிய ஒரு பகுதிகளில் ஒன்றுதான் இந்த பாம்பன் கடல் பகுதி. பழைய ரயில்வே பாம்பன் பாலத்தில் கூட இந்த கடல் அரிப்பின் காரணமாக தான் ரயில் போக்குவரத்தானது நிறுத்தப்பட்டது.
முப்பத்தைந்து வருட ஆயுட்காலம் உள்ள பாலிசிலோக்சின் பெயிண்ட் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே குறிப்பிட்டிருக்கிறாங்க. உலக அளவில் கடல் அரிப்பு ஏற்படக்கூடிய பகுதிகளில் பயன்படுத்தப்படும் ஒரு சிறப்பான முறையானது இந்த பாம்பன் பாலத்திலும் சிறப்பான முறையில் செய்துள்ளதாக தெரிவித்திருக்கிறாங்க. பாம்பன் பாலத்தின் தூக்கு பாலத்தின் மைய பகுதியிலோ அல்லது பாம்பன் பாலத்தின் மற்ற பகுதியிலோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. நாட்டின் ஒரு அதிநவீன வடிவமைப்பாக இந்த பாம்பன் பாலம் திகழ்வதாகவும் கட்டுமானம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் இந்த பாம்பன் பாலத்தில் ரயில்கள் இயக்குவதற்கு ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ எம் சௌத்ரி அவர்களை அனுமதி வழங்கியிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. ஒரு சில ரிமார்க் பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்ட பிறகுதான் ரயில் போக்குவரத்து துவங்கப்படும் என தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் அவர்கள் இன்றைய தினம் சிவகங்கை ரயில் நிலையத்தில் ஆய்வு செய்த பிறகு தெரிவித்திருக்கின்றார். விருதுநகர் திருச்சி வழித்தடத்தில் உள்ள சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை போன்ற ரயில் நிலையங்களில் அம்ரித் பாரத் திட்ட பணிகளை ஆய்வு செய்வதற்காக இன்றைய தினம் தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் ஆர் என் சிங் அவர்கள் வருகை புரிந்திருந்தார். அப்போது செய்தியாளர் எழுப்பிய ஒரு கேள்வியானது பாம்பன் பாலம் குறித்தான பல்வேறு விதமான சர்ச்சைகள் எழுந்து கொண்டிருக்கின்றது. தெற்கு ரயில்வே சார்பாக ஒரு பதில் வழங்கப்படுகின்றது, சி ஆர் சார்பாக ஒரு தெற்கு ரயில்வே சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகின்றது, சி ஆர் சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகின்றது. இரண்டில் எதை நம்புவது என்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். இந்நிலையில தெற்கு ரயில்வேயோட பொது மேலாளர் ஆர் என் சிங் அவர்கள் இதற்கான தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். புதிய பாம்பன் பாலத்தில் ரயில்கள் இயக்குவதற்கு A M Chaudhary, commissioner of railway safety அவர்கள் அனுமதி வழங்கியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். சிஆர்எஸ் ரிப்போர்ட்ல குறிப்பிடப்பட்ட பல்வேறு விஷயங்கள் வழக்கமாக வழங்கப்படுகின்ற ஒரு அப்சர்வேஷன்ஸ் அப்படிங்கிறதை குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னும் ஒரு சில வாரங்கள் அந்த ரிமார்க்ஸ் பணிகள் நிறைவன அப்படிங்கிறதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது சிஆர்எஸ் ரிப்போர்ட்ல கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சில மாற்றங்கள் செய்ய பிறகு அதற்கான ஆய்வுகள் எல்லாமே மீண்டும் நடத்தப்படும். அதன் பிறகு ரயில் போக்குவரத்து இந்த பாலத்தின் வழியாக துவங்கப்படும். மிக விரைவில் துவங்கப்படும் தேதியை அறிவிப்போம் அப்படிங்கிறதையும் சிவகங்கை ரயில் நிலையத்தில் செய்தியாளர்களுடன் தனது பேட்டியாக கொடுத்திருக்கின்றார். அந்த பேட்டியை நான் இப்ப இந்த வீடியோல ஆட் பண்றேன், அதுல பாருங்க.
Sir, Pamban Bridge issues, the yesterday South three issues uh, and uh, Southern Railway uh, to, two reporting the confusing the public.
No, no, there is no confusion. Already Commissioner of Railway Safety has given permission. He has given certain observation, which is a routine, and uh, they will be attended within a week's time, and it will be opened very soon.
மேலும் பாம்பன் பாலம் குறித்தான சர்ச்சையானது பல்வேறு விதமான செய்தி ஊடகங்களில் பல்வேறு விதமாக வெளிவந்து கொண்டிருக்கும் நிலையில் ரயில்வே வாரியம் இதற்கான ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது. நான்கு பேர் கொண்ட குழுவை இந்த பாம்பன் பாலத்தை ஆய்வு செய்து அதற்கான அறிக்கையை தாக்கல் செய்வதற்கு அதற்கான ஒரு குழுவை இந்திய ரயில்வே வாரியம் நியமித்திருக்கின்றது. இன்னும் ஓரிரு நாட்கள்ல பாம்பன் பாலத்தின் பகுதியில் இதற்கான ஆய்வுகளை அவங்க நடத்த இருக்கிறாங்க. இந்த பாலத்தின் வழியாக எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்குவதற்கு கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி அவர்கள் அனுமதி வழங்கி இருக்கின்றார். பாம்பன் பாலத்தின் மைய பகுதியான தூக்கு பாலம் பகுதியில் மட்டும் தற்போது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்தின் கட்டுமானமானது எண்பது கிலோமீட்டர் வேகம் வரை ரயில்கள் இயக்குவதற்கு ஏதுவாக கட்டப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அதிகாரி ஒருவர் கூறியிருக்கின்றார். அதே வேளையில் தற்போது எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு ஆணையர் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு சில மாற்றங்கள் இன்னும் ஓரிரு வாரங்களில் சரி செய்யப்பட உள்ளது. அதற்கான பணிகள் முடிக்கப்பட்ட பிறகு புதிய பாம்பன் பாலத்தின் வழியாக ரயில் போக்குவரத்து துவங்கப்பட உள்ளது. இதற்கான அறிவிப்பை தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் அவர்கள் இன்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். ரயில்வே சார்பாக இதற்கான முறையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.